வணக்கம் maruthiruvar Media, நான் உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி அகமுடையார். என்னடா மாலை கழுத்துமா உள் சட்டை எல்லாம் போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா? கல்யாண மாலை செய்யலாம் அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு வந்து ஏப்ரல் இருபது ஏப்ரல் இருபது இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஏப்ரல் இருபது வந்து சின்ன மருது ஜம்புத்தீவு பிரகடனம். அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கம் வெள்ளைக்காரனை எதிர்த்து முதல் முதலில் திருச்சி மலைக்கோட்டையில சுவர், அதாவது வெள்ளைக்காரனை சண்டைக்கு, அதாவது மக்களை திரட்டி வெள்ளைக்காரனை பிரிட்டிஷ் அரசாங்கம் நம்ம நாட்டை சூறையாட வராங்க, நம்மளா ஒன்று திரண்டு போராடணும் அப்படின்றத முதல் முதலில், ஏன் இந்த உலகத்துல முதல் முதலில் முதல் முதலில் இந்தியாவில் பாரத தேசத்துல தமிழ்நாட்டில் ஜம்புத்தீவு பிரகடனம் நாயகன் இன்னைக்கு சின்ன மருது பிறந்த நாள். ஐயாவை வணங்க வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா தேனி மாவட்டம் சின்னமனூர். என்ன காரணம் அப்படின்னா நம்ம ஜனநாயக உரிமை ஓட்டு, அந்த ஓட்டு போட வந்த இடத்துல நம்ம சின்ன மருது பிறந்த நரிக்குடி முக்குளத்தில் வந்து அங்கே வணங்க முடியாத சூழ்நிலை. அதனால் வந்து இன்னைக்கு ஒற்றுமை, அகமுடையார் சமுதாய ஒற்றுமை சின்னமனூர் அந்த மண்டபத்தில் வந்து ஐயா வந்து வணங்க வந்திருக்கான். ஐயா வணங்கிடுவோமா?
நீ எங்க இருக்க? சிவனேஸ்வரர் வாங்கிட்டு.
மருது பாண்டியர்கள் இல்லைன்னா இந்த தேசமே கிடையாது. இப்பெல்லாம் வந்து நம்ம சுதந்திரமா திருடுறோம், இப்போ ஜனநாயக உரிமை, இப்போ ஓட்டு இந்த இதில் வந்து ஓட்டு போடுறோம் அப்படின்னா அதாவது ஃப்ரீயா. இப்போ நம்ம ஜனநாயக ஜனநாயக நாட்டில் இந்த பாரத தேசத்துல நம்ம சுதந்திரமா தெரிகிறோம், சுதந்திரமா இருக்கோம் அப்படின்றதுக்கு முதல் விதைய ஐயா மாமன்னர் மருதுவர்கள் தான். அதுதான் இன்னைக்கு வந்து ஏப்ரல் இருபதுன்னா அதாவது விவேகம் வீரத்தில் திருச்சி மலைக்கோட்டையில் ஜம்பு தீவு பிரகடனம் முதல் முதலில் முழக்கமிட்டவர் சின்ன மருது பாண்டியர். அந்த சின்ன மருது பாண்டியருக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள், பிறந்த நாளை முன்னிட்டு ஐயாவுக்கு வந்து மாலை அணிவித்து சின்னமனூர் மண்ணை பெருமை சேர்க்கும் வகையில் வந்திருக்கான். அனைத்து நல்ல உள்ளங்களும் அகமுடைய சொந்தங்களும் maruthiruvar Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு விஷயம், ஐயா சின்ன மருது விவேகத்து மட்டுமல்ல, ஒரு வீரம், ஒரு துணிச்சல் மிக்க ஒரு தேசத்துக்காக போராடியவர்கள் மாமன்னர் மருதிருவர்கள். அவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்பெல்லாம் வந்து சுதந்திரமா தெரிய முடியாது. சுதந்திரமா வந்து அதான் சொல்லிட்டேன்ல, ஓட்டே போட முடியாது.
அந்த காலகட்டத்திலலாம் வந்து வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து நெருக்கடி பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் வரி கட்டணும், மக்கள்கிட்ட வந்து எப்படி சொல்றது, இந்தியா முதல் இந்தியான்ற நாடே கிடையாது. ஒரு அவங்க இருக்கிறப்ப ஒரு மன்னர் காலம். அந்த மன்னர் காலத்துல வந்து மாமன்னர் மருதிருவர்கள் வந்து ஆட்சி செய்த சிவகங்கை சீமையில ஆட்சி செய்தாங்க. இதெல்லாம் வரலாறுகள் வந்து உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் வந்து வரலாறு பெருசு, இது உண்மை. அதாவது வரைந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள், வாழ்ந்த மன்னர்கள், வாளேந்தி போராடி பிரிட்டிஷ் அரசாங்கத்தை ஓட விரட்டி விரட்டி அடிச்சவர்கள் மாமன்னர் மருதிருவர்கள். அதனால வந்து அனைத்து மக்களும் நேசிக்கக்கூடிய ஜாதி வேறுபாடுகள் இன்றி மத வேறுபாடுகள் இன்றி போராடியவர்கள் மாமன்னர் மருதிருவர்கள். அதனால இன்னைக்கு சின்ன மருது பிறந்த நாள். இந்த அதாவது ரத்தம் ரத்தம் அதாவது பூமியில இருந்து சொல்லுவாங்க பொக்கிஷம், மேல இருந்து சிவன் பெருமான கொடுத்த பொக்கிஷம். ஏன்னா சிவன் பக்தர்கள் மாமன்னர் மருதிருவர்கள். அப்படிப்பட்டவங்க வந்து அந்த பொக்கிஷம் பிறந்த உதித்த தினம் என்று ஏப்ரல் இருபது இந்த நான்கு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐயாவை நேசிக்கக்கூடிய ஒரிஜினல் ராஜகுல அகமுடையராக ஐயாவை நேசிக்கிறார். அதனால தயவு செய்து ஒட்டுமொத்த தமிழ் குடி உறவுகளும் தெரிஞ்சுக்கணும், நீங்கெல்லாம் இப்ப சுதந்திரமா இருக்கீங்க அப்படி காரணம் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் தான். அதனால வந்து தயவு செய்து ஜாதி, அதாவது வந்து சமுதாயமும் முக்கியம். சமுதாய ஒரு கட்டமைப்பு இருந்தாதான் அந்த சமுதாயம் நல்லா இருக்கும். இப்ப தமிழ் குடி உறவுகள் ஒவ்வொரு சமுதாயமும் இருப்பீங்க, அந்தந்த சமுதாயம் வந்து கட்டமைப்பு இருக்கணும். ஜா ஜாதியை ஒழிக்கணும்னு நிறைய பேர் கூவுவாங்க. கொம்பே வந்தாலும் ஜாதியை ஒழிக்க முடியாது. ஏன்னா இது ஆரம்ப காலத்துல இருந்து சமுதாயம்ன்ற ஒரு கட்டமைப்பு இருக்கு. அதனால வந்து ஒழிக்கவே முடியாது. அது வந்து ஆரம்பத்துல இருந்து விதைக்கப்பட்ட ஒரு சமுதாய உணர்வு. அதனால வந்து ஒரு சமுதாயம் நல்லா இருக்கணும், அதை கட்டமைப்பு நல்லா கொண்டு போகணும் அப்படின்றதுக்கு காரணம் உதாரணமே மாமன்னர் மருதிருவர்கள் தான். அதனாலதான் ஒவ்வொருத்தவங்களுக்கு சேர்வ பட்டம் கொடுத்துருக்காங்க மன்னர்கள். இப்போ ஒருத்தன் போராடி வரான் ஒரு சமுதாயத்துல, அவனுக்கு தான் சேர்வ பட்டம் பட்டம் அந்த அதான் பெருமை. அந்த பட்டத்தை வந்து சேர்வ பட்டம்ன்றது வந்து ஒரு ஒரு அடையாளம், ஒரு பெருமை. மன்னர்கள் மாமன்னர் மருது பாண்டியர்கள் கொடுத்த ஒரு அடையாளம். அதனால வந்து மருதிருவர்கள் வந்து நம்மளாம் நேசிக்க தமிழ் குடி உறவுகள்லாம் கும்பிடக்கூடிய நேசிக்கக்கூடிய மாமன்னர் மருதிருவர்கள் இன்னைக்கு ஜம்புத்தீவு புற நாயனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்தடுத்த வீடியோவில் உண்மையான வீடியோக்களை வெளியிடுவேன். உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி maruthiruvar Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சமூக வலைதளங்களை ஃபாலோ பண்ணுங்க, அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இதே உங்களுடைய வேலை. ஏன்னா நல்ல நல்ல விஷயங்கள்லாம் மக்களுக்கு போய் தெரியும்.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து அகமுடையார் சமுதாயம் இந்த ஒற்றுமை இல்லாமல் இருக்கீங்க பார்த்தீங்களா? இளைஞர்களுக்குள்ள ஒரு பிரிவினை உண்டாக்கி பணத்துக்கு பேராசைப்பட்டு இந்த மாதிரி ஆளுங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தேனி மாவட்டம் சின்னமனூர்ல மாமன்னர் மருதுபாண்டியர்கள் இளமருது கபடி கழகம் கழகம் கபடி, அதாவது வந்து அந்த பண பேராசை இல்லாம ஒரு போட்டி, ஒரு திறமை, இந்த திறமைக்கு வந்து இந்த சின்னமனூர் உதாரணம், சின்னமனூர் மக்கள் அகமுடையார் சமுதாயம் உதாரணம். பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து பூராமே முன்னோர்கள் வந்து இந்த சமுதாயத்தை, இந்த கட்டிடத்தை ஒரு ஒற்றுமையோட அகமுடையார் சமுதாயம்னா இப்படித்தான் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமாக சின்னமனூர் சமுதாயம் நம்ம முன்னோர்கள் இருக்காங்க. இந்த இளமருது கபடி குழு எப்படி கப்பு வாங்கியிருக்காங்கன்றத பார்க்குறேன். இளமருது கபடி குழுன்றப்பவே நம்மளுக்கே ஒரு கெத்து வருது பார்த்தீங்களா? அப்படியே ஒரு எப்படி சொல்றது, மாமன்னர் மருதுபாண்டியர்கள் வீரம், அந்த விவேகம் எல்லாமே. விளையாட்டுன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை, கபடின்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதெல்லாம் வந்து ஒரு வித்தை. அந்த கபடியில வந்து எல்லா போட்டியும் எல்லா போட்டியும் பார்த்துங்க, அப்படியே அடிக்கடிக்கு வச்சிருக்காங்க இந்த மாதிரி. அதெல்லாம் வந்து இதை வந்து முதல் பரிசு வாங்கியிருக்காங்க நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய ஒரு பதக்கங்கள் வந்து நிறையா வாங்கியிருக்காங்க. பிஜேபியில இருந்து பதக்கம் கொடுத்துருக்காங்க. அது ஒவ்வொரு போட்டியும் இது வந்து சரவணன் அன்பளிப்பு முத்துலாபுரத்துல இருந்து எல்லா இடத்துக்கும் போய் நம்ம வீரர்கள்லாம் வந்து இளைஞர்கள் பூராமே வந்து போராடி இந்த க கபடி போட்டியில எத்தனை கப்புன்னு பாருங்க. உண்மையில இது வந்து யாருமே வந்து இப்பெல்லாம் இப்ப ஒவ்வொருத்தவங்க வந்து சுயநலமா வந்து நான் கபடி வீரன், நான் ஜல்லிக்கட்டு வீரன் அப்படின்றப்ப வந்து வீட்டில் தான் வந்து பெருமை சேர்ப்பாங்க. ஆனா இங்க சின்னமனூர்ல, இந்த தேனி மாவட்ட சின்னமனூர்ல அகமுடைய சமுதாய இளைஞர்கள் எவ்வளவு ஒற்றுமைன்னு பார்த்தீங்கன்னா இதுல இருந்து தெரிஞ்சா ஒரு சமுதாய கூடம், ஒரு மண்டபத்துல, அகமுடையார் சமுதாய மண்டபத்துல அவ்வளவு ஒற்றுமையா இருந்து எவ்வளவு பதக்கங்கள் பார்த்தீங்களா? எல்லாத்துக்குமே தெரியணும்ல. அதாவது ஒரு வீர வீர விளையாட்டுன்றது இங்கிட்டு வாங்க, இதை பாருங்க, நல்லா பார்க்குறப்ப நம்மளுக்கே ஒரு பெருமையா இருக்கு. அகமுடையார் சமுதாய இளைஞர்கள் இவ்வளவு ஒற்றுமையா இளமருது கபடி குழு கழகம், இளமருது கபடி கழகம்ன்றதும் ஒரு ஒற்றுமையா இளைஞர்கள் ஒற்றுமையா இருந்து நம்ம மாமன்னர் மருதுபாண்டியர்கள் பெருமையை சேர்த்துக்கிருக்காங்க. இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் பெருமையை சேர்த்து நம்ம இளைஞர்கள் வந்து மாமன்னர் மருதுபாண்டியர்கள் அந்த நேர்மை, அந்த உண்மை, வீர விளையாட்டுகள். ஏன்னா மாமன்னர் மருதுபாண்டியர்கள் தான் விளாண்டுருப்பாங்க. கபடி விளையாட்டு, வளரி விளையாட்டு, சிலம்பாட்டம், வாள் வாள் விளையாட்டு, எல்லா விளையாட்டும் விளையாண்டுருப்பாங்க. அதன் வழியில இந்த காலத்துல இவ்வளவு அவங்க மாமன்னர் மருதுபாண்டியர்கள் வந்து அவ்வளவு ஒற்றுமை, சகோதரர்கள் ஒற்றுமை, மக்கள் ஒற்றுமை. ஆனா அப்படி இந்த காலத்துல வந்து ஒற்றுமை இல்லாத காலத்துல இவ்வளவு ஒற்றுமையா இளைஞர்கள் வந்து இத்தனை தங்க பதக்கத்தை வாங்கியிருக்காங்க, இந்த பதக்கங்கள்லாம் வாங்கியிருக்காங்க. இதை நம்ம வீட்டில் வைக்கக்கூடாது, ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் தெரியணும், ஒட்டுமொத்த மக்களுக்கும் தெரியணும். ஏன்னா இந்த மண்டபத்தில் வந்து அத்தனை தமிழ்குடி சமுதாயமும் வந்து போற இடம், தமிழ்குடி சமுதாயமும் இந்த மண்டபத்தில் வந்து வந்து போறவங்கள அப்போ பார்ப்பாங்க பெருமை. இப்போ எப்படி மாமா மாமன்னர் மருதுபாண்டியர்களை வந்து பெருமையா பேசுறோம். நம்ம வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்து போராடியவர்கள், இந்த நாட்டுக்காக, இந்த பாரத தேசத்துக்காக போராடியவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் அப்படின்ட்டு அப்படியே பெருமையா பேசுறோம் பார்த்தீங்களா? அந்த பெருமைக்கு சொந்தக்காரர்கள் சின்னமனூர் அகமுடையார் சமுதாய இளைஞர்கள். இளம் மருது கபடி கழகம் சொல்லலாம். எப்படி இளம் மருது கபடி கழகம்? உண்மையிலே எனக்கு சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு. இவ்வளவு ஒற்றுமையா இருந்து இத்தனை பதக்கத்தையும் வாங்கியிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய பெருமை. இதெல்லாம் வந்து தெரியல, வெளியில தெரியல. முதல் முதலே மாமன்னர் மருதுபாண்டியர்கள் ஆசி பெற்று உங்கள் maruthiruvar Media, உங்கள் வீரத்தமிழர் மருதுமாரி அகமுடையார் வெளிப்படுத்துகிறேன். பாருங்க மக்களே, அகமுடையார் சமுதாயமே, தமிழ்குடி உறவுகளை பார்த்து பொக்கிஷத்தை பாருங்கள். எவ்வளவு ரத்தம், எவ்வளவு வேதனைகள் சிந்தி, எவ்வளவு திறமைகளை காமிச்சு இந்த பதக்கங்கள்லாம் வாங்கியிருக்காங்க இளமருது கபடி கழகத்துக்கு. இன்னைக்கு வீரம் உதித்த தினம். இளமருது மாமன்னர் மருது பாண்டியர் சின்ன மருதுக்கு பிறந்த நாள் விழாவில் வெளிவிட்டமாக மக்களுக்கு தெரிவிக்கிறேன். என்ன காலில் என்ன அடிபட்டிருக்கு? என்ன காலில் அடிபட்டு? அதான் நீங்க வர்றதுக்கு முன்னாடியே எல்லாம் மக்களுக்கு தெரியணும் அப்படின்றத எடுத்து வாங்கியிருக்காங்க. இப்போ இங்கே உள்ள அகமுடையார் சமுதாய மக்கள் எப்படி உங்களுக்கு?
ஆ நல்லா இருக்காங்க, எல்லாம் ஒற்றுமையாக இருக்காங்க. திருவிழா மண்டபம்
சரி. ஆ இப்போ வந்து உங்கள் பேரை வந்து அறிமுகப்படுத்துங்க.
பேர் விஜயகுமார், சின்னமனூர். விஜயகுமார் அகமுடையார்.
அகமுடையார்.
அகமுடையார்
நீங்கள் அகமுடையார்னு சொல்கிறாங்க, சில பேர்லாம் அகமுடையார் சொல்ல மாட்டாங்களா?
சொல்ல மாட்டாங்க. நம்ம உடுத்த கூட இருக்கிறனால தான் நம்ம அகமுடையார்.
அகமுடையார் சொல்றீங்க. இப்போ அதாவது பாரம்பரியமாக வந்து சின்னமனூரில் வந்து அகமுடையார் சமுதாயம் வந்து இப்போ அந்த மண்டபம் எல்லாம் கட்டியிருக்காங்க. ஐயா சொல்ல இருக்கு. இப்போ கபடி குழுன்றது வந்து இளமருது கபடி கழகம்னு வச்சுருக்காங்க. குழுன்றது வேற, கபடி கழகம்னு வச்சுருக்காங்க.
கழகம்னா கழகம்னா எல்லாமே ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் குழு தான். இளமருது ஸ்போர்ட்ஸ் கிரிக்கெட் குழு, ஸ்போர்ட்ஸ் குழு எல்லாமே இருக்குது. இளமருது கிரிக்கெட் இருந்துச்சு, கபடி இருந்துச்சு, எல்லா ஸ்போர்ட்ஸ்லையுமே நம்ம நல்ல முக்கியத்துவம் கொடுப்போம்.
ஆ சரி
இப்போதைக்கு தேனி மாவட்டத்திலே வச்சு பார்த்தா இப்போ தேனி மாவட்டத்தில் ரெண்டே ரெண்டு விஷயம் இருக்கு சின்னமனூரில் நம்ம ஃபேமஸ்ஸு.
சரி.
எந்த எந்தெந்த விஷயம்னா, ஒன்று நம்ம மண்டபம், ஆகமுடியார் மண்டபம், பெரிய மண்டபம், அதிகமாக வருமானம் உள்ள மண்டபம்.
அகமுடையார் சமுதாயம் ஆ சரி.
இந்த சின்னமனூர்
இல்லை இல்லை, இப்போ அகமுடையார் சமுதாய மண்டபம் கட்டுறாங்களா? இப்போ எல்லா சமுதாயமே கல்யாணம் வைக்கிறாங்க, நிகழ்ச்சி வைக்கிறாங்க.
ம்
அப்படின்றப்ப வந்து வருமானம் அதிகமாக வருது.
அதிகமாக வருது.
வர்றப்ப வந்து சமுதாயத்துக்கு நல்லது பண்ணுறாங்க.
அதே மாதிரி நம்ம ஆளுங்க யார் வச்சா அதை வந்து ஒரு இது இருக்குது, டிஸ்கவுண்ட் மாதிரி இருக்குது. நம்ம ஆளுக்கு ஒரு சலுகை இருக்குது.
சரி, சொல்லுங்க. அதாவது வந்து இப்போ நம்ம அகமுடையார் சமுதாயத்தில் வந்து ஒரு காது குத்தோ ஒரு கல்யாண நிகழ்ச்சி இருந்தாலும் ஒரு டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க.
நம்ம சங்கத்தில் டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க, ஒரு சலுகை இருக்குது. நம்ம வெளியில் ஒருத்தவங்களுக்கு ஒரு முப்பாயிரரூவா வருதுன்னா நம்மளுக்கு ஒரு பதினஞ்சாயிரரூவா அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு செலவு.
பதினஞ்சாயிரம் ரூபா. சரி. ஆ
அதனால் தேனி மாவட்டத்தில் ரெண்டு விஷயத்தில் நம்ம பெருமையாக பேசலாம். ஒன்று மண்டபம், மண்டபத்தில் இருக்க மருதுபாண்டியர் சிலை.
சரி.
அதனால தான் இப்போ அங்கே காளையரோட அடிக்கடி போக முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் சிலை வச்சு விட்டு இங்கேயே சாமி கும்பிட்டுக்கிறாங்க பெரியவங்க.
மாமன்னர் அதாவது சிலை இருந்தாலே அந்த வீரம் விவேகம்ன்றது எல்லாம் வந்துடும், தெய்வ அருள் வந்துடும்.
ஆமாம், அது ஒன்று.
இப்போ இங்கே வந்து மந்தையம்மன் கோயில் இருக்கு. அது எப்படி கோயிலுடைய சிறப்பு என்ன?
கோயிலோட நம்ம நம்ம ஆளுகளுக்குன்னு ஒரு சக்தி வாய்ந்த சாமி. அந்த காலத்துல இந்த சாமியை வச்சுட்டு எல்லாமே நம்ம மண்டபத்துலேருந்து தேர்தல் நம்ம அரசு அதிகாரம் இளமருது தான் சாமி வந்தது.
சரி.
அதே அதுக்கு ஈக்குவலாக வந்து கபடி டீம் தேனி மாவட்டத்திலே பெரிய டீம் இளமருது டீம், கபடி கபடி டீமு.
கபடி இளமருது கேள்விப்பட்டிருக்கேன் உங்களுக்கு.
நம்மளை மாதிரி மேட்ச் நடத்துகிற நம்ம தான் பெரியவர்கள் எல்லாமே கபடி விளையாட ஆடுவோம்.
கபடி இப்போ
ஒரு இன்னைக்கு வரைக்கும் பேர் வாங்கிட்டு தமிழ்நாட்டிலே, நம்மளா தமிழ் இல்லை, தேனி மாவட்டம் இளமருது டீம் தான்.
இல்லை இப்போ அதாவது இன்னைக்கு வந்து உங்களுக்கு தெரியுமா இளமருது பிறந்த நாள்,
ஆ இந்த சின்ன மருது பிறந்த நாள்
சின்ன பிறந்த நாள். சரி, அதனால் வந்து நம்மளும் பிறந்த இடம் தெரியுங்களா? மாமன்னர் மருதுடைய பிறந்த இடம் எந்த இடம்?
பிறந்த நாள் நரிக்குடி முக்குளம்.
முக்குளம். அங்கே போக முடியாதனால சூழ்நிலை. சரி, அதனால் வந்து நம்ம சிறப்பு முக்கிய சின்னமனூருக்கு வந்து ஒரு மக்களுக்கு தெரிவிப்போம் அப்படின்றத உங்களுக்கு முதல்ல சொல்லியிருந்தேன்.
ஓ
அதனால் வந்து நான் வர சொல்லியிருந்தேன், கொஞ்சம் தாமதம். ஏன்னா தெரியுங்களா, இந்த டிராஃபிக்கில் நீங்கள் வர்றது ரொம்ப கஷ்டம். அது அதுக்கு முன்னாடியே வந்து இப்போ விரிவாக்கம்னா ஐயாவை வணங்கிட்டு போய் கபடி குழு எல்லாம் அந்த கப்பெல்லாம் உண்மையிலே சிறப்பாக இருக்குது.
பார்த்துட்டேன்.
உண்மையிலே சின்னமனூர் மண்ணில் நீங்கள் பிறந்ததுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். மாமன்னர் மருதுடைய ஆசி.
சரி, ரெண்டு விஷயம் என்னன்னா ரெண்டு விஷயம் என்னன்னா ஒரு தேனி மாவட்டத்திலே நம்ம பிரபலமான விஷயம் வந்து நம்ம மண்டபம், மருதுபாண்டி சிலை நல்லா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான இன்னொன்று ஒரு எனர்ஜி.
ஒரு ஒரு பூஸ்ட் எனர்ஜி அதை பார்த்தாலே ஒரு எனர்ஜி.
ரெண்டாவது வந்து நம்ம இளமருது கபடி அதுவும் நம்ம ஒருத்தராக நம்ம நம்ம சமுதாயத்தை வாழ முடியும்.
கபடி குழு கழகம் இல்லை. இப்போ அதாவது வந்து இப்போ இளமருது கபடி குழு அப்படின்றதுல அது இப்போ உங்களுக்கே தெரியும், நம்ம சமுதாயம் வெளியில வந்து ஒற்றுமை இல்லாம, ஏன் உதாரணத்துக்கு வந்து பக்கத்து கிராமம் அடம்புந்தன்பட்டி அந்த ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை இல்லாம இருக்காங்க.
நம்ம மண்டபத்துக்கிட்ட இருக்கே, வா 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 வா.
அந்த கால இருக்கிற நிலையில இப்போ நீங்க இங்க சின்னமனூர்ல இவ்வளோ ஒற்றுமையா இருக்காங்க. இளைஞர் மத்தியில ஸ்ட்ராங் ஒற்றுமை இருக்குல்ல,
அதெல்லாம் இருக்கு. அது வந்து திருவிழா டயத்துல பார்க்கலாம். நம்ம திருவிழா டைம் தான் பார்க்கலாம். மற்ற நேரம் வந்து அதை பார்க்க முடியாது அதிகமாக.
அதாவது எந்தெந்த டயம் திருவிழா?
திருவிழா இப்போ இந்த மாதம் சித்திரை மாதம், சித்திரை அது அடுத்து வைகாசி. இப்போ நேற்று மண்டபப்படி நேற்று அவங்க வந்து எலெக்ஷன் நம்ம ஒரு மார்க்கெல்லாம் சாமி போயிட்டாங்க.
சரி, நேற்று நல்ல
இப்போ அடுத்து பார்த்தா இப்போ அடுத்து வை வைகாசியில் தான் நம்ம திருவிழா, கோயில் திருவிழா, மூணு நாள் திருவிழா.
நல்லா இருக்கீங்களா? ஊர்ல இருக்கீங்க?
சின்னமூரே ஒரு களை கட்டும்.
சின்னமனூர்ல ஊர்ல உங்க
அந்த மாதிரி பெரிய திருவிழா.
இல்ல
அந்த மஞ்சள் மாரியம்மன் திருவிழா, முளைப்பாரிலேருந்து எல்லாமே இருக்கும்.
ஹலோ,
மூணு நாள் திருவிழா சிறப்பாக இருக்கும்.
எங்க இருக்கீங்கண்ணே?
அந்த திருவிழாவுக்கு வந்து முக்கியமான ஆள் மதுரையிலேருந்து நம்ம தலைவர், சமுதாய தலைவர் எல்லாத்தையும் வந்து வர வைக்கணும்னு சொல்லி என்னோட ஆசை கருத்து எல்லாமே.
அதே மொட்டையா பக்கத்துல தான் எங்க? கீழே இருக்கியா? ஆள் எதுவும் இருக்காங்களா?
அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க.
ஏனக்குள்ள கீழே இருக்கியா?
வணக்கம் மக்களே, அகமுடைய சொந்தங்களே, அகமுடைய அதாவது உண்மையுள்ள அகமுடைய சங்க தலைவர்.
கீழே தானே?
ஏன்னா சின்னமனூர்ல வந்து அகமுடையர் சமுதாயம்ன்ற ஃபைட்டு ஒரு பவர்.
அந்த பூக்கடை இல்லையா? அதெல்லாம் தாண்டி வரணும். சரி, கூட வந்து போய்
ஏன்னா இளமருது கபடி குழுன்றது வந்து ஒரு அடையாளம் படுத்து தமிழ்நாடு மட்டுமல்ல உலக நாடுல பேசப்படுற இளமருது கபடி கழகம் வந்து பெரிய லெவலில் பேசப்பட்டுருக்காங்க.
ஆ ஆ
அதனால வந்து அகமுடையர் சமுதாயத்துக்கு பெருமை. ஐயா பூப்பாண்டியர் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் இந்த இளமருது பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்றோம், மக்களுக்கு தெரிவிக்கிறோம். அகமுடையர் சமுதாயம் மட்டும் தமிழ் குடி உறவுகளுக்கும் தெரியணும். ஏன்னா வீரம் என்னைக்கும் அழியாது. வரலாறுகள் நான் சொன்னல, மறைந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள், வாழ்ந்த மன்னர்கள் சொந்தக்காரர்கள் அகமுடையர் சமுதாயம். அதனால வந்து மக்கள் தெரிஞ்சுக்கிறேன்னா தம்பி ம maruthiruvar Media யூடியூப் சேனலை பற்றி கொஞ்சம் மக்களுக்கு தெரிவிச்சுக்கோங்க.
நல்லா நல்லா மருது மாரின்றவர் நல்லா பண்ணுறாரு. நம்ம சமுதாயத்தை வந்து எவ்வளோ தூரம் முன்னெடுத்து பண்ணணுமோ பண்ணுறாரு. அவ்வளோ தூரம் யாரும் மற்றவங்க யாரும் இந்த அளவுக்கு ஆர்வம் பண்ணல. நம்ம தேனி மாவட்டம் அனுமதி ஒரு சின்ன கிராமத்துலேருந்து போய் மதுரையில் வந்து நல்லா மருது நல்லா விளம்பரப்படுத்துறாரு. சுற்றி அவங்க சமுதாயத்தை வந்து இந்த வயசுலேருந்து அவர் வருங்காலத்தில் ஒரு பெரிய ஒரு தலைமைக்கு அரசியல் ஒரு பொறுப்பில் இருக்க வர அளவுக்கும் ஒரு நல்ல முயற்சி இருக்குது. இது வந்து சமுதாயத்தை பொறுத்தளவு தமிழ்நாடு லெவலில் அவர் இருக்கிறது பிஜேபின்ற ஒரு இந்திய லெவலில் ஒரு பெரிய கட்சியிலையும் இருக்கார். அதுவும் நம்ம இந்துக்களை வள வளர்க்குறதுக்கும் மோடி அவர்கள் ஆசீர்வாதத்தோட பிஜேபிலேயே ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு பொறுப்புக்கு வரணும். பெரிய ஒரு வயசு ஏற ஏற பெரிய பொ பொறுப்புக்கு வளர் வளரணும்னு சொல்லி என்னோட ஆசையும் கருத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.